இன்னைக்கு நாங்கள் வந்து போகிற இடம் சாரு அக்காண்டு விட்ட போகிறோம்.
ஓ,
எங்கண்ட அனுவக்காகம் வந்து தம்பி பாப்பா கிடைச்சிட்டுது. அப்போ அதை நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு போகிறோம்.
அவர் அணு இல்லாம இருக்கலாம் கிடக்கு போல இருக்கு அவருக்கு என்ன.
எங்கண்ட சித்தம் மேஞ்சோ காணல என்று சொல்லி கூப்பிட்டு கூட போட்டான். நாங்கள் மட்டும் போய் அதில் ரெண்டு அழுகுறான்.
ஆ,
நெஞ்சு ஒரு தீர சம்பவம் நான் நேற்றைக்கு இரவு பார்த்துட்டு அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் நினைச்சது. அதை
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
நிறைய நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம் ரெண்டு பேரும். என்ன அதுக்கான காரணம் என்ன நீங்க சொல்றீங்களா?
ஓ காரணம் வந்து எங்களுக்கு உண்மையிலே நேர பற்றாக்குறை. எங்களுக்கு வந்து ஒரு குட்டி தேவதை ஒன்று வந்த பிறகு கொஞ்சம் வேலையெல்லாம் அக்காவும் செய்கிற குறைவு.
ம்.
அப்போ நாங்கள் தான் செய்யணும். இவன் வேலையை போயிடுவா, அப்போ வெளி வேலையெல்லாம் செய்ய வேணும். அதால் வந்து வீடியோ எடுக்கிறக்கான நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதோட எடுத்து விடுறதுக்கான ஆளும் வந்து இல்லாமல் போயிடுச்சு.
ஓ, முதல்ல சாமினியக்கா இருக்கு எடுப்பா என்ன சாமினியக்கா எடுப்பா.
அதான் மெயின் காரணம்.
இப்ப வந்து ஒரு ஒரு ஆள் எடுத்து விட்டா தானே நாங்கள் எடுக்கலாம்.
ஒரு ஆள் எடுத்து விட்டா தானே அந்த செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம்.
எடுக்காட்டு செல்ஃபியில் அப்படியே சும்மா பிடிச்சி பார்த்துக்கொண்டு நீங்கள் அது சரி வராது. அதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன் இல்லை.
ம் சரி, அப்ப இன்றைக்கு என்ன, இன்றைக்கு ஒரு சிறந்த நாள் என்ன?
இன்றைக்கு ஒரு சிறந்த நாள்.
என்ன நாள்?
இன்றைக்கு நாங்கள் வந்து போகிற இடம் சாரு அக்காண்டு விட்ட போகிறோம்.
ஓ,
எங்கண்ட அனுவக்காகம் வந்து தம்பி பாப்பா கிடைச்சிட்டுது. அப்போ அதை நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு போகிறோம். அதை அப்படி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அப்படி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
சாரு அக்கா விட்டதான் வந்து அனு அக்கா நிக்கிறா.
ம்
அப்ப எங்களுக்கு இதுல நடந்து போறது ஈஸி தானே, பக்கத்துல ஆன வீடு.
ஓ
அப்ப நாங்கள் போவைக்க பாப்போம். என்னன்னா அவர் அணு இல்லாம இருக்கலாம் கிடக்கு போல இருக்கு அவருக்கு என்ன.
ஓ எங்கள்ட சித்திக்கு வந்து அனுபவம் மேஞ்சியும் நல்லா பிடிக்கும். என்ன நேற்றைக்கும் மேஞ்சோ காணல என்று சொல்லி கூப்பிட்டு கூட போட்டான்.
ம்.
நாங்கள் மட்டும் போய் அதில் ரெண்டு அழுகுறான்.
ஆ
நெஞ்சு நெஞ்சு புறா நான் போய் பார்த்துட்டு வா, நின்றா போய் இல்லாட்டி வாண்ட புறா வந்துட்டார் அழுது கொண்டு.
ஏஞ்சு அந்த விளையாட்டு சாமான் எல்லாம் கொடுப்பானா
ஓ இன்றைக்கு வந்த வந்து நீ என் தம்பியை பார்க்க வரையிலையாம், வடிவான தம்பியாம், நீ வான்னு சொல்லிட்டு போனோம்.
புழுவமே ஆளுக்கு.
நல்ல புழு ஆளுக்கு உங்கண்ட புள்ள மாதிரி தானே தங்கண்ட தம்பியும், நீ ஏன் வரையில வந்திருக்கலாம் தானே வான்னு சொல்லி போட்டு போங்க.
ஆ ஆ சரி, அப்ப அங்கதான் போவோம் நாங்க.
ம்
அப்படியே எங்கண்ட முதலி கோயில் வழியா தான் வந்து நாங்கள் எங்கட அக்கா விட்ட போகணும் என்ன.
நாங்களும் வந்து நிறைய நாள் போல கடைசியா பதினெட்டாம் தேதி நானும் சித்திக்கும் அக்கா வந்து நாங்களும். அதுக்கப்புறம் இந்தியாவில் வரையில கிடக்கு தானே
ம், அண்டைக்கு பிறந்தவா தானே எங்கண்ட
ரெண்டு அடுத்த பதினெட்டு பதினெட்டு ஆ பதினேழு வந்து நாங்கள் பதினெட்டு தான் பிறந்தோம்.
பதினெட்டு தானே பிறந்தவா? ஒன்பது.
பதினேழு வெள்ளிக்கிழமை வந்தாங்க காலம் இரவே கொண்டு போய் பிறந்துட்டோம்.
அண்டைக்கு இரவு மூன்று மணி அப்படி பிறந்தது.
ம் இனி நாங்கள் முப்பத்தொண்டுலாம் கழிச்சு தான் வருவோம்.
அதான் இனிமே இவ இவற்றையும் பார்க்கணும். அனுவக்காண்ட பிள்ளைண்டையும் அதுவும் எங்களுக்கு பிறக்கு தானே.
அடே ஓ என்ன ஓ ஓ அது முடியத்தான் நாங்கள் இனி வருவோம்.
இங்க இந்த கோவிலை நோக்கி வரலாம்.
ம்
அப்படியே எங்கால வள்ளிபுர கோவிலுக்கும் இதால அப்படியே நேரா போனா வரும் என்ன?
ம் வந்து எங்கண்ட அனுவக்காண்ட மகனை வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்ல சூப்பரான ஒரு குட்டி பையன்.
ம்.
ஓ, எங்களுக்கு எங்கண்ட ரித்திகா தூக்கின மாதிரி ஒரு ஃபீலிங்.
நீங்க தூக்கினீங்களோ என்ன?
நான் தூக்கினேன்.
ம்.
எனக்கு அக்காண்ட பிள்ளைகளை தூக்கி தூக்கி பழக்கம் தான். இவா வந்து தூக்கல, அவாக்கு பயம். ரித்திக்கே பிறந்த மட்டும் தூக்குறது குறைவு. இப்பதான் பிள்ளை கொஞ்சம் பரவாயில்ல, தூக்க கூடின மாதிரி நடி தூக்கினது.
தங்கச்சி இல்ல, அதோட பஸ்ஸால இல்ல வாரேன் நான். நான் தங்க ம்.
அதுவும் சரி, நான் குளிச்சுட்டு தான் போனேன் பிள்ளைய தூக்குறேன்னு சொல்லிட்டு.
தங்கச்சியை வந்து இரவுல தான் தூக்குறேன் நாங்கள்.
ம்
இரவு நல்லா குளிச்சுட்டு நல்லா இரவு தான் தூக்குறேன் நான். அப்ப தூக்கக்கூடாது நான் நின்றுட்டு
ம் அப்புறம் எங்கண்ட பிள்ளைக்கு ஒரு நியாயம், மற்ற கண்டைக்கு ஒரு நியாயமே.
ம். அதுதான்.
நானும் மடியா குளிச்சுட்டு தான் போனது. போயிட்டு அங்கே என் கை கால் கழுவிட்டு தான் உள்ளுக்கணும். ரோட்டால போனது அப்புறம் எங்களோட குடிக்கொண்டு வருவது
ம். நாங்களே இப்படி இருக்கிறவங்களோட ஒன்றும் கூடி கொண்டு வராது.
இல்லை இல்லை, அது அந்த என்ன சொல்றது, இப்ப எங்களோட பின்னால வந்தாலும் குழந்தைன்னு சொல்லி அதுகிட்ட வந்து அது தாவிடுமாம்னு சொல்றது.
ம். ம்.
முப்பத்தொன்னு மட்டும் கஷ்டம்.
ஓ.
அவை கிறிஸ்டியன் இதை பார்க்க மாட்டோம். நாங்கள் எங்கண்ட உள்ளே பார்க்குற மாதிரி தானே எல்லாரையும் பார்க்கணும்.
ஆ, அது சரி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு தீர சம்பவம் நான் நேற்றைக்கு இரவு பார்த்துட்டு அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் நினைச்சது. அதை தாராகுமே வந்து காட்டினான்.
ம்.
இப்போ என்ன இப்போதான் நான் காட்டினான்.
ஓ, இப்பதான் பார்த்தேன் நானும்.
அது வந்து என்னென்னா, ஒரு தாய் வந்து தன் ஆறு மாச குழந்தைய வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி இருக்கிறா. குழந்தை அழுதுன்னு சொல்லி போட்டு பெட்ரோலை ஊற்றி தானம் ஊற்றி கொளுத்தி இருக்கிறா.
ம்.
அந்த குழந்தை வந்து என்ன பிரச்சனையில அழுதுச்சோ தெரியும். அவ டாக்டர்ஸ்ட்ட எல்லா இடம் கொண்டு போய் பார்த்து பக்கத்துல பக்கத்துல எல்லாம் கேட்டு ஒரு பிரச்சனையும் இல்லையாம். அந்த குழந்தை விடாதபடி என்று அழுது கொண்டே இருக்குது, அழுது கொண்டே இருக்கு.
ம்.
இவ தன்னால தாங்கி கொள்ள இல்லாம ஒரே சத்தமா விட விடாம அழுது கொண்டே இருக்கா. ஆறு மாச குழந்தை தன்னால தாங்க இல்லாதுன்னு சொல்லி போட்டு பெட்ரோலை வந்து பிள்ளைக்கு ஊத்தி தனக்கு ஊத்தி தானும் ஊத்தி கொலை எரிஞ்சு எரிஞ்சு செத்துட்டினோம்.
ஆ, தானும் முதல். ஆ. கடவுளே.
இல்ல சாகையில புற கொண்ட ஆஸ்பத்திரியில போட அது சிகிச்சை பலன் செத்துட்டினோம். எரிஞ்சிட்டா அப்புறம் என்னண்டு தப்புறது அப்படி நடந்திருக்கு.
இது எங்க நடந்திருக்குது இந்த சம்பவம்?
இந்தியா பக்கம் தான் நடந்திருக்கு.
கடவுளே.
அவற்றை அந்த பிள்ளைன்ற அப்பா வந்து தமிழ் எங்க
தெரியல.
ஏதோ ஒரு இடம் ஒன்று சொன்னது.
கடவுளே, நான் ஆறு மாச குழந்தை அன்னைக்கு அந்த பிள்ளை ஏன் அழுகுதுண்டு அது வடிவா கவனிச்சிருக்கலாம் என்ன?
அவையால அந்த கவனிச்சிருக்கலாம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. சிலவளை அந்த புனியல் அப்படி இப்படி பிரச்சனை எல்லாம் குழந்தைகள் ஆளுங்கள் சில அந்த என்ன சொல்றது, இப்ப பொடியாதல் போனா கொண்டா அவடங்கள்ல போயிட்டு வந்து முழிச்சா எங்கண்ட எங்கண்ட மதத்துல எங்கண்ட இடத்துல அப்படி பாக்குறது என்ன.
ம். ஓ. பொதுவா பரவலா அந்த இது இருக்குது.
பொதுவா நாங்களும் அப்படி பாக்குறோம். இப்ப ஒரு பொடியை பார்த்துட்டு வந்தா நாங்கள் நேர வீட்டுக்கு வந்து உள்ளிட மாட்டோம். அப்படியே போய் கிணத்தடியில கைகள் கழுவிட்டு தான் வீட்டுக்கு வரும் குழந்தைகள் இருக்குன்னாடி.
ம். ஓ.
அப்படி அப்படி நாங்கள் டப்பண்டு இப்படி பொடியை பார்த்துட்டு வந்து தம்பியை தொட்டாலும் இல்லாட்டி என்ன செஞ்சாலும் அவன் வந்து குளறி அழுது கொண்டே இருப்பான். தொடர்ந்து அழுவான். இரவு நித்திரையும் கொள்ள மாட்டார்.
ம்.
காய்ச்சல் காயம். அப்ப எங்களுக்கு பிள்ளைங்க மர இது நடந்துட்டு இப்படி நடந்துட்டேன்னு சொல்லிட்டு புறா கொண்ட கோயிலில் கொண்ட திருநீறு போட்டு கொண்டு வர்றது.
ம். ம்.
அப்படியே அந்த பிரச்சனைகளை என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவையால அந்த ஊகித்து கண்டுபிடிக்கலாம் போயிட்டு.
அப்போ அவள் ஹாஸ்பிட்டலும் கொண்டு போய் பார்த்தா சரி வரையில, சரி மரணம்தான் தீர்வுன்னு சொல்லி பெட்ரோலை ஊற்றி தான் கொலை செஞ்சுட்டா. பிள்ளையும் கொண்டு தானும் செத்துட்டான்.
இதெல்லாம் இந்த மன அழுத்தத்துல தான் நடக்கிற விஷயங்கள். உண்மையாவே கடவுளே.
அதுதான்
இத மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலயும் ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு மனைவிய கணவர் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி இருக்கிறார்.
பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கு.
உம் ஏதோ ஒரு பிரச்சனை.
அவைக்குள்ளேயும் ஏதோ பிரச்சனை கொண்டு வந்தால் சுடலைக்கு வச்சு தான் கொளுத்தணும். ஏன்னா அந்த எரிஞ்ச வீடியோ அவ அரவாசியோட அந்த வீடியோ தான் இதோ தெரியல.
என்ன வீடியோ போட்டு கிடந்தாரு
வீடியோ அன்னைக்கு நான் பார்த்து நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா காட்டில் கடவுளே, இப்படி எல்லாம் நடந்திருக்குது என்ன?
நீங்கள் பயந்துருப்பீர்கள் என்ன என்ன இருந்தாலும் நெக்கவே ஒரு இதாக தான் இருக்கு.
எனக்கு நெச்சு பாக்க ஏதோ செய்யுது.
ஆனால் அதில் வந்து அந்த வீடியோ போட்டு கிடந்த அவாக்கு வந்து இப்படி எரிஞ்சிட்டா இப்படி இப்படி நிற்கிறா அவளோட அந்த ஒரு மாதிரி நிற்கிறா, அந்த ஒரு சுடலைக்கு தான் நிற்கிறா அவளோட. அந்த நான் நினைக்கிறேன் பேத சுடலை என்ன உதவிகள் என்ன அந்த கல்லறையில வந்து இது கட்டி கிடக்கு, ஆஹ் அதுகளெல்லாம் கட்டி கிடக்கு.
ஐயோ, அந்த ஆஹ் சிறுவங்கள் மாதிரி எல்லாம்
அதில் ஒரு இடைக்குள்ள நிற்கிற எரிஞ்சோ இப்படி நிற்கிற ஆக்கள் எல்லாம் நின்று பார்த்து கொண்டு நிற்கணும். அப்படி அதுல அவ கடைசியில அந்த கூக்குரலிட்ட சத்தாமன்னு சொல்லி போட்டு கிடந்தது.
கடவுளே.
கடைசி நேரம் அவ கொளுத்தினோன்னு கத்தினோவான்னு சொல்லி அது யார் எடுத்து போட்டோன்னு தெரியல.
அது யார் கணவரே வீடியோ எடுத்து போட்டிருக்காரு.
அது அந்த வீடியோ வந்து பரவி இருக்குது. அது நானும் இந்த வலைத்தளத்திலையும் வந்து நானும் அதை பார்த்தேன். நான் பார்த்துட்டு உங்களை காட்டு நான் இரவு பார்த்து நான் நீங்கள் தச்சில பார்த்து எப்படியோ ஒரு ஆள் எரிஞ்சு ஓடி கேட்க பார்க்க ஒரு இது பயங்கரமா இருக்கு.
எவ்வளோ ஒரு வன்மம்.
எரிஞ்சு முடிய பயங்கரமா ஒரு இதா இருந்தது.
உம் உண்டானா மனைக்கவே இதெல்லாம் செய்யுது.
நெக்கவே இதாக கிடக்கு.
இல்ல என்ன மனுஷருக்குள்ள என்ன பூந்திருக்குன்றது தெரியல இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறக்கா.
அது எல்லாம் இந்த கோவத்துல மன உளைச்சலாகி தாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதே தெரியாம வந்து அதை செய்யணும். என்ன பெட்ரோல் வந்து சும்மா நாங்கள் வாகனத்துக்கு தான் பாவிக்கிறோம்.
உம்
அதே வந்து எல்லாத்துக்குலையும் சாவுக்கு மடை பெட்ரோல் ஊற்றினா செத்துருவோம். பெட்ரோல் ஊற்றினா பக்கண்ட எரியும் இல்லை பெருசா பத்தி.
உம் ஓ
இப்போ மண்ணெண்ணெய் ஊற்றினா கூட இந்த கொஞ்சம் எரிஞ்சு வாட்டில் கிடந்து சீரழிஞ்சு அப்படிதான் சாவுறோம். அந்த எங்கண்டை கேமரா செத்தது இந்த மண்ணெண்ணெய் ஊற்றி ம் நான் போய் பார்த்து அப்படியே தான் கிடந்தோம், கைகள் எல்லாம் விரிச்சு போட்டு பார்க்கவே வேணாம்.
ஆ ஒரு அக்கா மண்ணு. ம்
ஆனால் இதெல்லாம் நாங்கள் கவலைப்படக்கூடாது தெரியுமா? ஏண்டா அவன் விஷமத்தனத்தால் தான் எரிஞ்சு சாயனம் தற்கொ
ம் அது ஏதோ ஒரு சின்ன சண்டையில தான் அப்படியே ஊத்தி கொளுத்தி இருந்திருக்கிறோம்.
ஊற்றி கொளுத்தி இருந்திருக்கு.
என்ன பாசம்னு அந்த பிள்ளைகள் எல்லாம் அவ்வளோ.
அது ஒரே ஒரு மகன் தான் அவாக்குமே வந்து நிறைய சகோதரங்கள் சும்மா ஒரு சின்ன பிரச்சனையில ஊற்றி கொளுத்தி விட்டா சரி கிடந்த ரெண்டு மூணு நாள் வாட்டில் இருந்தா அவளோட அவன் குடும்பத்துக்கு பெரிய இழப்பா இருக்கும்.
ம் ஆ
ஆனால் இப்படியான என்ன சொல்ற தற்கொலை செய்யறன்ற ஒரு முட்டாள்தனமான விஷயம். இப்போ என்ன பிரச்சனைனாலும் அதை பேசி தீர்க்கலாம்.
ம்
என்ன அவ்வளவு சகோதரங்கள் இருக்கின்றக்குள்ள சாக வேண்டிய அவசியம் என்றதும் இல்லை.
ம் இப்படியான நடவடிக்கைகள் நடக்க வந்து எங்கெண்ட அயல் அயல்லையும் வந்து நடக்கலாம்னு அவைக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே, அந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் ஒரு ஆள் போய் கதை கேட்க அவைக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்ன முடிஞ்ச வரைக்கும்.
ஆறுதலா இருக்கு. இப்ப நாங்கள் வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து இப்ப ஒரு குழந்தை சரி அழுதுண்டா அதுக்குரிய பிரச்சனையே என்ன சொல்லணும், அது கண்டுபிடிக்கணும். ஒரு தாயால கண்டுபிடிக்கலான்னு ஒன்றுமே இல்லை.
ம்
இப்ப வயித்தை பிடிச்சளவு என்னத்தை பிடிச்சளவு அது தாய்க்கு தெரியும் தானே என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லி.
ம் என்ன பிரச்சனை அதை முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கதைச்சாலை வந்து நேசமா பாசமா இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை வந்து குறைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
உம்
இப்ப நாங்கள் என்ன, நான் யார்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்றது அப்படி என்று சொல்லி அதுவே ஒரு பிரச்சனையாகி பிரச்சனைக்குள்ள பெரிய பிரச்சனைகளாகி அதுவே இந்த மாதிரியான இறப்புகளுக்கு வந்து காரணமா அமையுதுன்னு.
ம். அவ அந்த இந்தியாவில செத்த அந்த குழந்தையின் தாய் வந்து அவ சொல்லியிருக்கு மயிலட்டை, நான் நினைக்கிறேன் இப்படியான விஷயம் தெரியல போல, என்ன தெரியாமலும் இருக்கலாம்.
ஆஹ்
ஆனா உ- உங்களால முடிஞ்ச அளவு என்ன சொல்றது, இப்ப ஒரு புள்ள அழுதண்டைக்குள்ள அதுக்கான காரணம் ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாக்குறது சரி வராட்டி சும்மா அந்த இதெல்லாம் நம்பணும் கொஞ்சம் என்ன
உம் அவர் விஷயங்கள்லையும் நம்பிக்கை வச்சு அது மாதிரி ஊர் முதல்ல வந்து அயலுக்குள்ள எல்லாருமே ஒற்றுமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு பாசமா இருந்தாலே பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்.
ஒற்றுமையா இருக்கணும்.
இந்த மாதிரியான தற்கொலைகளை வந்து நிறையவே தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். அதுதானே.
ம் சரி, அப்ப இந்த நேரத்துல வந்து நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம்.
ம்.
ம் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றோம். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
நான் மிதுசா.
நாளை சந்திப்போம். அங்கே இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
ம். ம்.